Hello friends, எல்லாருமே லைவில் சாங் பாடுங்க சாங் பாடுங்கன்னு கேட்கிங்க. லைவில் கொஞ்சம் ஷையாக இருக்குது, அதான் ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, சாங் பாடிடலாமா? மன்மதனே சாங் ஃபஸ்ட்டு, ஓகேவா? நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றே நான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனித்திடும் என்ன விசித்திரமோ. நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ. குயிலு சத்தம் போடுது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சரி, சாங் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? மொக்கையாக இருந்தாலும் எதுவும் சொல்லாதீங்க, கொஞ்சம் கஷ்டமாகி போயிடும். ஓகே, நெக்ஸ்ட் சாங் என்ன சாங் போகலான்ட்டு யோசித்து பார்த்தேன். முன்பே வா சாங், ஓகேவா? போகலாமா? முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே. முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாரங்கோ. அது குழு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஓகே, நெக்ஸ்ட் சாங் போயிடலாம். போன உசுறு வந்துருச்சு அந்த சாங்லேருந்து ஒரு ஸ்டான்ஸாக பாடலாமா? ஆடி அடங்கும் பூமியில நாம வாடி வதங்க தேவையில்லை, ஒரு வாட்டி வரும் வாழ்க்கை துணிவோமே அதை ஏற்க, சிரிப்போமே வனம் போல அது போதும் இந்த உயிர் வாழ, போகும் வர இந்த காதல் நம்ம காக்கும்னு நினைச்சா விலகும் வேதனை. புகையிலும் நாம ஒத்துமையா போக போறோம், இதுதான் பெரிய சாதனை. மூச்சு முட்டுது. ஓகே போதும், இந்த சாங் ரொம்ப இழுத்துட்டு போதான், இங்கே இழுத்துட்டு போயிடக்கூடாது, அதனால இந்த சாங் அவ்வளோதான், மூணு சாங் தான். ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது சாங் ட்ரை பண்ணணுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையானும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எனக்கு அவ்வளோவா வாய்ஸ்லாம் நல்லா இருக்காது, ஓகேவா? ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்குறதுனால இந்த வீடியோ போடுறேன். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்ட்டு சொல்லிடுங்க, ஓகேவா? Okay, tata, bye bye.